அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தாய் விக்னமே வக்கரதந்தாய் திமிகி தன்னோ நந்தி பிரதி மகாகணபதியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்தருடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய ஆசிரியர் கொண்டு இந்த தினம் இந்த வாரம் எவ்வாறாக இருப்பது, இந்த வார ராசி பலன் அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரம் 28/12/2025 முதல் 3/1/2026 வரை இந்த வாரம் பிரதி வாரம் எப்படி இருப்பதை இந்த மிதுன ராசிக்காரர்களும் பார்ப்போம். இந்த மிதுன ராசிக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வாரம் சிறப்பு வாய்ந்த விசேஷங்கள் என்னன்னு பார்ப்போம். 30/12/2025 செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி, முக்கொடி ஏகாதசி. உங்க ராசிநாதன் புதன், புத பகவான் பெருமாளுடையது. ஆகவே அது புத பகவானுடைய பார்வையில அந்த ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருப்பது மிகவும் சிறந்ததாக இருக்கும். ஆகவே இந்த வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறப்பு கண்டிப்பாக அந்த பெருமாளை சேவிப்பது சிறந்தது. வருடத்துக்கு ஒரு நாள் மட்டுமே வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி. ஆகவே நீங்கள் சென்று கண்டிப்பாக அந்த பெருமாளை தரிசனம் செய்து வரும்போது உங்க அனைத்து விதமான காரியம் கைகூடுறதுக்கும், தொழில் விருத்தி அடைகிறதுக்கும், குடும்பத்து பிரச்சனையும் நிவர்த்தி ஆகிறதும், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய தொல்லை நிவர்த்தி ஆகிறது, மனக்குழப்பம் நிவர்த்தி ஆக அனைத்து விதமான நல்வழி நம்மளுக்கு கிடைத்துவிடும். 31ஆம் தேதி கிருத்திகை முருகப்பெருமான் வழிபாடு செய்தது சிறந்தது. முருகப்பெருமான் தரிசனம் செய்யும் போது விரதம் இருந்து அனைத்து விதமான நன்மை நடக்கும். அது மட்டுமல்லாது 2ஆம் தேதி நடராஜர் அபிஷேகம், அதாவது வருடத்துக்கு 6 முறை அபிஷேகம். இது மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல நடக்கக்கூடியது. ஆர்திரா தரிசனம் சொல்லுவோம். அதுவே நடராஜரை போய் சேவித்து வரும்போது நம்மளுக்கு கை மேல பலன் கொடுக்கும். நடராஜ பத்துங்கிற பாட்டு கூட இருக்குது, அது முடிஞ்சா பாடி வர்றது சிறந்தது. மொத்தம் நடராஜர் அபிஷேகம் வருடத்துக்கு 6 முறை மட்டுமே நிகழும். அந்த 6 முறைங்கிறது இந்த தினம் நடராஜர் அபிஷேகத்திலிருந்து தொடங்குது. ஆகவே அந்த நடராஜர் அபிஷேகம் செய்து வரும்போது உங்களுக்கு அனைத்து பலன் கொடுக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்க ராசிநாதன் 7ஆம் இடத்துல சூரியனோட சேர்ந்திருக்கும் போது வித்யா அனுகூலம் கிடைக்கும், தேஜஸ் ஆரோக்கியமும் உண்டாகும், முகம் பொலிவு ஏற்படும், நீங்க செல்லும் வார்த்தை அனைத்தும் வெற்றி பெறும். அதாவது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை நம்ம முதல்ல மதிக்கணும் அல்லவா? அந்த மதிப்பு மரியாதை இந்த மிதுன ராசிக்காரர்கள் கூடக்கூடிய கண்மை என்ற உங்கள் குடும்ப ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கிறது. அது செவ்வாய் பார்க்கும்போது உங்களுக்கு மிகவும் பலம் வாய்ந்ததாகவே இருக்குது. ஏற்கனவே உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு உங்களுக்கு கொஞ்சம் குரு ஜென்ம குரு பால் என்று சொன்னாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு உன்னத பலன் கொடுக்குதும். ஏனென்றால் இந்த கிரகத்தினுடான தன்மை அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர பகவான் 5ஆம் அதிபதி 7ல இருப்பது சிறந்தது.
அவங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய புத பகவான் லக்னத்துல ஏழாம் இடத்துல இருப்பது நல்ல பலன் கொடுக்குது. சூரிய பகவான் ஏழாம் இடத்துல, செவ்வாய் ஏழுல, அந்த 4 கிரகம் கூடி உங்களுக்கு வாழ்க்கையில உறுதுணையாக இருந்து வருது. அது மட்டும் அல்லாது கேது பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருப்பது. கேது பகவான் 3ஆம் இடத்துல இருந்து பலன் கொடுக்கும்போது சகோதர ஒற்றுமை கொடுக்கும், புதிய ஒப்பந்தம் ஏற்படும், முயற்சி ஸ்தானம் பலன் கொடுக்கும். ஆகவே நீங்க என்ன முயற்சியில இருக்கீங்களோ அந்த முயற்சி உங்களுக்கு கைமேல் வந்து பலன் அடையக்கூடிய தன்மை உண்டாகும் இந்த வாரம் இறுதிக்குள்ள. ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு வழிபாடு ஏற்கனவே சொன்னது போல் தவறாம சென்று வழிபாடு செய்து கொள்வது மிகவும் சிறந்ததாகவே இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரருக்கு புத பகவான் அப்படிங்கிறது வித்யாகாரகன். ஏற்கனவே நம்ம ஏதேனும் ஒரு தவறான வழியில நம்ம போயிட்டோம், ஏதேனும் ஒரு தவறு செஞ்சிட்டோம்னா அந்த தவறு திருத்திக் கொள்ளக்கூடிய தன்மை இந்த வாரம் உங்களுக்கு கிடைத்துவிடும். நம்மளுக்கு செய்த துரோகத்தை நினைத்து வருத்தப்பட வேண்டியதில்லை. அந்த துரோகம் செய்தவர்கள் தானாவே மறைந்து சென்று விடுவார்கள். இல்லைன்றா உங்களுக்கு பொலிவு ஏற்படுது. சுக்கிரனோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து அந்த புத பகவான் இருக்கிற பொலிவு ஏற்படும். தேஜஸ் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்ல, தேஜஸ் ஆரோக்கியம் முகம் பொலிவு ஏற்படும் போது நம்ம தரித்திர நிலை நிவர்த்தி செய்து செல்வத்தை ஏற்படக்கூடிய தன்மை. மலை மேல் சார்ந்த வழிபாடு, அதாவது மலை மேல் இருக்கக்கூடிய இறைவனை தரிசனம் செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில மேன்மை அடையும். திருப்பதி, பழனி, திருவண்ணாமலை போன்ற மலை பிரதேசங்கள்லாம் போய் சென்று சாமியை தரிசனம் செய்யும் போது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய காலம் இந்த வாரம். மிதுன ராசி என்றாலே புத பெருமாளுக்கும் தாயாருக்கும் சேவிக்கும் போது நல்ல பலன் கொடுக்கும். அது மட்டும் அல்லாது அலமேலு மங்கையர் சென்று அந்த அம்பிகையை தரிசனம் செய்து அந்த குங்கும அர்ச்சனையோ சந்தனம் வாங்கினால் அந்த மஞ்சள் கிடைச்சாலே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மஞ்சள் தினசரி நம்ம நெத்தியில இட்டுட்டு வரும்போது அனைத்து சௌபாக்கியங்கள் கிடைக்கும். ஏற்கனவே நமக்கு முகத்துல தெளிவு இல்லை, பாவம் சூழ்ந்த மாதிரி இருக்குது, இருள் சூழ்ந்த மாதிரி முகம் இருக்கு அப்படின்றது அனைத்தும் வந்து அந்த திருஷ்டி தோஷம் வந்து விலகக்கூடிய தன்மை உண்டாகும். கர்ம பலத்தால் நம்ம ஆட்டி வைக்கக்கூடிய கிரகங்கள் சிலது இருந்தாலும் 9ல் இருக்கக்கூடிய சனி பகவான், ராகு பகவான் உங்க முன்னோர்களுடைய கடமை நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய காலம் சொல்லலாம் இந்த வாரம். ஆகவே இந்த வாரம் முழுவதும் நீங்க உங்களுடைய பித்திருக்களுக்கு காக்கைக்கு அன்னம் விட்டு ஒரு 3 பிடி உங்களுடைய கைப்பிடி 3 கைப்பிடி அளவு அந்த சாதம் எடுத்து அந்த சாதத்துல எள்ளு கலந்து உங்க பித்திருக்களை மனசார பிரார்த்தனை செய்து அது காக்கைக்கு இட்டு வரும்போது உங்களுடைய பிதிர்தோஷம் நிவர்த்தி செய்யும் இந்த காலத்துல. ஆகவே இந்த காலம் முழுவதும் நீங்க வந்து சிறப்படைய மேலும் சில கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி பெற எல்லாம் வல்ல ஈஸ்வரனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா, ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.